ஓசூரில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர் திரு புகழேந்தி பிரச்சார வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் கத்தியால் குத்தி சேதப்படுத்தியதை அடுத்து திரு புகழேந்தி கழக நிர்வாகிகளுடன் சாலை மறியலில் ஈடுபட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு புகழேந்தியின் பிரச்சார வாகனம் ஓசூர் காவிரி மருத்துவமனை அருகில் நிறுத்தியிருந்த போது மர்ம நபர் ஒருவர் கையில் கத்தியை கொண்டு பிரச்சார வாகனத்தின் முன்பக்க கண்ணாடியை உடைத்து சேதப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து வேட்பாளர் திரு புகழேந்தி தனது ஆதரவாளர்களுடன் ஓசூர் தேன்கனிக்கோட்டை சாலையில் திடீரென மறியலில் ஈடுபட்டார். ஓசூர் டிஎஸ்பி மீனாட்சி சமாதான பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு புகழேந்தி சாலை மறியலை கைவிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக ஓசூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலாளர் திரு மாதேவா, துணைச் செயலாளர் திரு மாரேகவுடு உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது கொலைவெறி தாக்குதல் என்றே என்னால் சொல்ல முடியும். என்ன அடிச்சிருக்கான், நம்ம அந்த இடத்துல உட்காந்துருப்போம்னு எதிர்பார்த்து அடித்தானே என்னவோ தெரியல. ஸோ நம்ம அங்கே இல்லை, அதனால் கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்கிறது. கடுமையான கண்டனத்தை பதிவு செய்து செய்வதுடன் ஒசூர் மக்களுக்கு நம்ம அடித்து கலாட்டா பண்ணால் இங்கே நிற்க மாட்டோம் பயந்துக்கிட்டுன்னு செய்கிறான் அப்படிங்கிறத நான் இந்த வாக்காளர்களுக்கே விட்டு விடுகிறேன். அவர்கள் தான் பாதுகாப்பு இல்லாத நகரமாக இருக்கிறது என்பதுதான் எங்களது முக்கியமான பிரச்சாரமே. காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கும் என்று நினைக்கிறேன். இது எடப்பாடி அரசுக்கு சாதகமாக செய்வார்களேயானால் இதை எடுத்து போ போராடவும் தயாராக இருக்கிறோம் நாங்கள். ஆகவே மக்கள் ஒசூர் வாக்காளர்களுக்கு, வாக்காளர் பெருமக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்வதெல்லாம், இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு எங்களது பணிகளை தடுக்கும் முயற்சியில் இவர்கள் இறங்கியிருக்கிறார்கள். இவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும்.